வணக்கம். ஒரு நாள் முன்னாடி கடலூர் மாவட்டத்தில் அம்பேத்கர் சிலை மேலே பெட்ரோல் குண்டு வீச முயற்சி பண்ணி அது அம்பேத்கர் சிலைக்கு பின்னாடி உள்ள அரசு கட்டிடத்தின் மேலே விழுந்து சேதமடைஞ்சிருக்கு. இந்த குற்றச்செயலில் ஈடுபட்ட 4 இளைஞர்களை காவல்துறை கைது பண்ணியிருக்கு. அவங்களோட புகைப்படத்தை வெளியிட்டிருக்கு. 4 பேரும் மஞ்சா கலர்ல டிஷர்ட் போட்டு இங்க அக்னி குண்டத்தை அந்த டிஷர்ட்ல போட்டு வச்சு பதிச்சு வச்சிருக்காங்க. 4 பேரும் 21, 22, 25, 29 இந்த 21லேருந்து 30 வயசுக்குள்ளதான் இருக்காங்க இளைஞர்கள். இவங்க மனசுக்குள்ள எப்படி இவ்வளோ சாதி வெறி, எப்படி இவங்க அம்பேத்கரை எதிரியா பார்த்தாங்க? அம்பேத்கரை எதிரியா பார்த்திருந்தாலும் பெட்ரோல் குண்டு எடுத்துட்டு போய் அம்பேத்கர் சிலை மேல வீசி சிலையை சிதைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு துணிச்சல் எப்படி இந்த இளைஞர்கள் மனசுல, ஏன்னா சின்ன பசங்க எப்படி இந்த துணிச்சல் வந்துடும் அப்படிங்கிறது பல பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். இது ஆச்சரியப்படுறதுக்கான விஷயம் கிடையாது. ஏன்னா இந்த செயல் வந்து நிச்சயமா அந்த இளைஞர்கள் அவங்களா முன் வந்து செஞ்ச செயலா கண்டிப்பா இருக்காது. யாரோ ஒருத்தனோட அரசியல் போதைக்கும் அரசியல் லாபத்துக்கும் இந்த 4 இளைஞர்கள் பலியிடப்பட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம சொல்லணும். அப்போ இளைஞர்கள் மனசுல அம்பேத்கர் மீது வன்மமே இல்லையாப்பா அப்படின்னா நம்ம அப்படி சொல்லலை. வன்மம் இருந்தாலும் சட்டத்தை மீறி ஒரு துணிச்சலா போற போக்குல ஒரு குற்ற செயலை செஞ்சுட்டு சிறைக்கு போகணும்னு யாரும் விரும்புறது கிடையாது. துணிஞ்சு ஒரு சிலை மீது பெட்ரோல் வீசணும் அப்படின்ற துணிச்சல் வந்திருக்குன்னா நிச்சயம் இது பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்காங்க. காவல்துறை விசாரிச்சு அம்பை விட்டுட்டு எய்தவன் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இந்த 4 பேர் போனா அவனுக்கு இன்னும் 4 பேர் தயார் பண்ணுவான். இந்த 4 பேர் முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களை நீ நான் பாத்துக்கிறேன் பண்ணு, நான் பாத்துக்கிறேன் பண்ணு, கோர்ட் ஆனாலும் இருக்கட்டும், கேஸ் ஆனாலும் இருக்கட்டும், போலீஸ்னா இருக்கட்டும், என்ன செலவானாலும் பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு எப்படி திரௌபதி கோயில்ல பாலு, வழக்கறிஞர் பாலு சொன்னாரோ அந்த மாதிரி தான் உங்களை ஒருத்தன் தூண்டி இருக்க கூடும். நிச்சயமா சொல்ல முடியும், தூண்டி இருப்பான். நீ பண்ணு மாப்பிள்ள, நீ பண்றா, நான் இருக்கேன், நான் எந்த வழக்கனா வரட்டும் போலீஸ்னா வரட்டும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை நிச்சயமா ஒருத்தன் தூண்டி விட்டுருப்பான். சின்ன விஷயமா சிம்பிளா முடியிற மாதிரி இருந்தா மட்டும்தான் உங்க கூட அவன் வருவான், உங்களை வெளியே எடுக்க முயற்சி பண்ணுவான். இது பெரிய விஷயமா போகுது, அவனுக்கே பிரச்சனை, உங்களை தூண்டி விட்டவன் பக்கமே வழக்கு திசை திரும்புது அப்படின்னா உங்களை கை காட்டிட்டு உங்க 4 பேரையும் பலியிட்டுட்டு உள்ள வச்சுட்டு அவன் இன்னும் 4 பேரை தயார் பண்றதுக்கான அடுத்த வேலையில இறங்கிடுவான். அதனால இந்த குற்ற செயலில் ஈடுபட்ட அந்த 4 இளைஞர்களுக்கு மட்டும் இல்ல, இன்னும் பல நூறு இளைஞர்கள் இருக்காங்க. உங்க பின்னாடி எல்லாம் உங்களை ஆயுதமா பயன்படுத்திக்க சதி செஞ்சிக்க ஒரு கூட்டம் சுத்திக்கிட்டே இருக்கும். உஷாரா இருங்க. இப்போ நம்ம முதல்ல சொன்னோம், இந்த இளைஞர்களுக்கு அம்பேத்கர் மீது வெறுப்போ வன்மமோ இருக்குமான்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இருக்கும் அப்படின்னா இளைஞர்கள் அப்படித்தான் இந்த சமுதாயத்தினால வளர்க்கப்படுறாங்க, வழிநடத்தப்படுறாங்க. ஏற்கனவே பல வீடியோக்கள்ல பேசியிருக்கோம், இந்த வன்னிய சமுதாய இளைஞர்களை ஆண்ட பரம்பரைன்னு எவையெல்லாம் நினைச்சிட்டு இருக்கானோ அவன் மனசுகளை எல்லாம் அம்பேத்கரை எதிரியா அவங்க சுத்தி உள்ள ஜாதி வெறியர்கள் ஒவ்வொரு இளைஞர் மனசுலையும் புகுத்தி வச்சிருக்காங்க. சும்மா அரசியலுக்காக வேணா நாங்க அம்பேத்கர் சிலையை வச்சோம், நாங்க தான் அதிகமான அம்பேத்கர் சிலையை வச்சோம், அம்பேத்கர் சிலையை திறந்து வச்சோம் அப்படின்லாம் பெருமை பேசிக்கலாம். ஆனா வெறும் சிலை திறக்கிறது அப்படிங்கிறது மாற்றம் கிடையாது. சித்தாந்தத்தை இளைஞர்கள் கிட்ட கொண்டு போகணும். சித்தாந்தத்தை, கருத்தியல அந்த தலைவர்கள் யாருக்காக போராடினாங்க, யாருக்காக வாழ்ந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த அந்த இளைஞர்கள் மனசுல ஊட்டணும். அதை செய்ய தவறிட்டு நான் ஜாதி ஒரு அழகான சொல்லு, ஜாதி ஒரு அழகான வட்டம், எல்லா வட்டத்தையும் ஏத்துக்கிட்டு ஜாதியை மட்டும் எப்படி வேணான்றீங்க? நீ சத்திரியன், நீ வன்னியன், நீ உரும்பணும், நீ திமிரணும், நீ ஓனணும் ஆனணும் அப்படின்லாம் பேசி விட்டுட்டு நான் அம்பேத்கருக்கு 50 சிலை திறந்தேன், 100 சிலை திறந்தேன் அப்படின்னு பேசுறதுல என்ன பிரயோஜனம்? என்னதான் ஜாதிய மனப்பான்மையில் இருந்தாலும் பெருசா வன்முறையில ஈடுபாடு இல்லாத இளைஞர்களாக தான் வன்னிய சமூக இளைஞர்கள் இருக்காங்க யதார்த்தத்துல. என்னைக்கு இந்த பாலு மாதிரியான ஆட்கள் சுப்ரீம் கோர்ட்டே போனாலும் நான் பாத்துக்கிறேன், ஏன்னா ஒரு சிலரை நம்புவாங்க கண்மூடித்தனமா இளைஞர்கள். அவங்க என்ன பண்ணுவாங்க, கேரண்டி தருவாங்க, நீ போடா, நீ என்ன, நீ இவ்வளவுதானே சம்பாதிக்கிற, நீ போ, நான் பார்த்துக்கிறேன், 2 மாசத்துல உன்னை வெளியேற்றுறேன், 15 நாள்ல நான் வெளியேற்றுறேன் உன்னை, சட்டமே என் பாக்கெட்ல, தமிழ்நாடே என் பின்னாடி இருக்கு, நான் சொன்னா சுப்ரீம் கோர்ட்டே நடங்கும் அப்படின்லாம் புருடா கதை விட்டுக்கிட்டு இளைஞர்களை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கிற கூட்டம் ஒண்ணு இருக்கு. கடைசியில இவனுங்களை நம்பி காலங்காலமா மாச கணக்குல வருஷ கணக்குல ஜெயில குடும்பத்தை விட்டுட்டு ஜெயில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். குடும்பம் இவனை ஜெயில விட்டு வெளியே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும். மக்களுக்காக, நாட்டுக்காக, ஊருக்காக ஏதாவது தியாகம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனா கூட வரலாற்றுல எழுதலாம், ஊரே புகழலாம், காலம் கடந்தும் தலைமுறைகளுக்கும் சொல்லி கொடுக்கலாம். தருதலை வேலை பண்ணிட்டு, பொறுக்கித்தனம் பண்ணிட்டு, புறம்போக்குத்தனம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனா எல்லாரும் காரி துப்பதான் செய்வாங்க, யாரும் போற்றி புகழ மாட்டாங்க. இப்போ இருக்கும் இளைஞர்களுக்கும் சொல்றோம், இனி வருங்கால தலைமுறைக்கும் சொல்றோம், அம்பேத்கர் நம்ம எதிரி இல்லை, அம்பேத்கரால தான் நமக்கு குறைஞ்சபட்ச சுதந்திரமாவது இந்த மண்ணில் கிடைச்சிருக்கு அப்படின்னு உணர ஆரம்பிங்க. அம்பேத்கரோட பெருமளவிலான போராட்டம் அப்படிங்கிறது ஓபிசி மக்களுக்காக இருந்திருக்கு. இன்னைக்கு 8 மணி நேரம் வேலை திட்டம் அப்படிங்கிறது, கூலி வேலை செஞ்சாலும், மேஸ்திரி வேலை செஞ்சாலும், இரும்படிக்கிற வேலை செஞ்சாலும், 5 மணிக்கு மேல நான் வேலை செய்ய மாட்டேன், 6 மணிக்கு மேல நான் வேலை செய்ய மாட்டேன்னு கையை கழுவிட்டு வீட்டுக்கு போறீங்க பாத்தீங்களா? 8 மணி நேரம் தான் நம்ம வேலை செய்யணும்னு இருக்கு பாத்தீங்களா? அதுக்கு காரணம், மிக முக்கிய காரணம் அம்பேத்கர். இன்னைக்கு விவசாயத்துக்கு இலவச மின்சாரம் கிடைக்குதா, வீடுகளுக்கு மானியத்துல மின்சாரம் கிடைக்குதா அப்படின்னா மின்சார ஆணையத்தை, மின்சார சட்டத்தை கொண்டு வந்தவர் அம்பேத்கர். இன்னைக்கு ரிசர்வ் பேங்க் இருக்கு, ஏதாவது லோன் கொடுத்துட்டான்னா ரிசர்வ் பேங்க்ல லோன் கொடுத்துட்டான் கட்ட முடியல, கொரோனா வந்துருச்சு, இஎம்ஐயை தள்ளி போடணும், பேங்க் அபராத அநியாயமா வசூலிக்கிறான், வட்டியில ஏமாத்துறான், பேங்க்ல பல ஊழல்கள் நடக்குது அப்படின்னா நம்ம ஆர்பிஐல கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற இந்தியாவின் பொருளாதாரத்துக்கே அடித்தளமிட்ட RBI உருவாக்குறதுக்கு மிக முக்கிய காரணமா இருந்தவரே அம்பேத்கர் தான். டாக்டர் அம்பேத்கர் தான், அண்ணல் அம்பேத்கர் தான், புரட்சியாளர் அம்பேத்கர் தான். பெண்ணுக்கு சொத்துரிமையும் விவாகரத்து உரிமையையும் கேட்டு தன் பதவியே ராஜினாமா பண்ணவர் டாக்டர் அம்பேத்கர். இப்படி அம்பேத்கர் பண்ணதை ஏராளம் சொல்லிக்கிட்டே போகலாம். அம்பேத்கர் அனைத்து மக்களுக்குமானவருங்கிற உதாரணத்தை ஏராளம் சொல்லிக்கிட்டே போகலாம். அது தனியாக ஒரு வீடியோவில் பார்ப்போம். யாரும் உயர்ந்த ஜாதியும் தாழ்ந்த ஜாதியும் கிடையாது. நீ அம்பேத்கரை வன்மத்தோடு அணுக வேண்டிய தேவையும் கிடையாது. உனக்கு அம்பேத்கரை எவனாவது கீழ் ஜாதி அப்படின்னு சொல்லியோ, அம்பேத்கர் இந்த ஜாதிக்கான மக்கள், இந்த ஜாதிக்கான தலைவர்னு மட்டும் எவனாவது சொல்லி கொடுத்தான்னா முதல்ல அவன் பழக்க வழக்கத்தை கட் பண்ணிக்க. ஏன்னா இங்க யாரும் கீழ் ஜாதியும் கிடையாது, மேல் ஜாதியும் கிடையாது. ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, உனக்கு இன்னொருத்தனை கீழ் ஜாதி கீழ் ஜாதின்னு அடையாளம் காட்டுவான். ஆனா நீ ஒரே ஜாதியா சொந்த ஜாதியா இருந்தா கூட பணம் இருந்தா உன்னை ஒரு மாதிரி பார்ப்பான், பணம் இல்லைன்னா ஒரு மாதிரி பார்ப்பான், அதிகாரம் இருந்தா ஒரு மாதிரி பார்ப்பான், அதிகாரம் இல்லைன்னா ஒரு மாதிரி பார்ப்பான். இல்லாதவன் ஒரே ஜாதியா இருந்தாலும் பணம் இருக்கிறவனை ஒரு நாளும் எதிர்த்து பேச முடியாது. பணம் இருக்கிறவன் தப்பே பண்ணாலும் உனக்கு எதிராகவே வந்து நின்னாலும் பணம் இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக பணம் இருக்கிறவன் பேச்சை கேட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கும். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு ஜாதிக்குள்ளேயும் ஒடுக்குமுறை இருக்கு. நீ கேள்வி கேட்காத வரைக்கும், அவனை எதிர்த்து பேசாத வரைக்கும், அவன் சுரண்டி திங்கிறதுக்கு நீ துணை போய்கிட்டு இருக்கிற வரைக்கும் நீயும் ஆண்ட பரம்பரைன்னுவான், நீ நம்பாள்றான்னுவான், நீ ராஜா வம்சண்டான்னுவான், நீ பெரிய ஆள்றான்னுவான், நாம்பெல்லாம் ஒரே இனண்டான்னுவான், ஒரே ரத்தண்டான்னுவான், ஆண்ட பரம்பரைடான்னுவான். ஆனா என்னைக்கு நீ அவன் செய்யறது தப்பு, ஏதோ ஒரு விஷயத்துல அவன் தப்பு பண்றான் அப்படின்னு உனக்கு புரிஞ்சு நீ கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறியோ, ஒரே ஒரு தடவை கேள்வி எதிர்த்து பேசிப்பார். இல்ல நீ படிச்சு அம்பேத்கரை புரிஞ்சுக்கிட்ட, பெரியாரை புரிஞ்சுக்கிட்ட, நீ போய் ஒரு தடவை அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட்டுப்பார். அம்பேத்கரோட பிறந்த நாளுக்கோ அவரோட நினைவு நாளுக்கோ பெரியாரோட பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ நீ படிச்சுட்டு அந்த இவங்க நமக்கான தலைவர்னு உனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு, நமக்காக தான் போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க, நம்ம முன்னேற்றத்திற்காகவே வாழ்ந்திருக்காங்க இந்த தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிறந்த நாளைக்கு மாலை போட்டு நீ ஒரு ஸ்டேட்டஸ் வை, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வை. வந்து உன்னை நைஸா, ஏய் நாம யாரு, நீ போய் அவங்க சிலைக்கு மாலை போடுற, ஏய் நாம யாரு, இவர் கடவுள் இல்லைன்னாரு இவருக்கு போய் மாலை போட்டிருக்க, இவர் அவங்களோட தலைவர் இவரு, நீ போய் நீ அந்த ஜாதியா, நீ போய் அவருக்கு மாலை போடுற அப்படின்னு பேசுவான் முதல்ல. அதுக்கப்புறம் அவரோட கொள்கைகளை பின்பற்ற ஆரம்பிச்சு இன்னொரு முறையும் மாலை போட போறேன்னா அடுத்த குரல் உன்னை மிரட்டுற துணியில வரும். உன்னை ஆண்ட பரம்பரை லிஸ்ட்ல இருந்து எதிர்த்துருவானுங்க. மற்ற இளைஞர்கள் எல்லாம் உன்னை பின்பற்றிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க மத்தியில எல்லாம் உன்னை இழிவா தப்பா சித்தரிப்பானுங்க. உனக்கு எதிராக இளைஞர்களை உருவாக்குவானுங்க. ஆண்ட பரம்பரனும் யாரும் கிடையாது, கீழ் ஜாதினும் யாரும் கிடையாது. ஒரு ஒடுக்குமுறைக்கு அடிபணிஞ்சு தலை குனிஞ்சு ஆமா சாமி போட்டேன்னா நீ கீழ் ஜாதி. அந்த ஒடுக்குமுறையை எதிர்த்து நிமிர்ந்து பார்க்கற அப்படின்னா நீ புரட்சியாளன், நீ கிளர்ச்சியாளன்.
மேல் கீழ்னு எங்கேயும் கிடையாது. ஒரே ஜாதிக்குள்ள ஒடுக்குமுறை உண்டு, வேற வேற ஜாதிக்குள்ளேயும் சமத்துவம் உண்டு. அதை புரிஞ்சுக்குங்க. தன்னோட சுயலாபத்துக்காக அரசியல் பண்ற அயோக்கியர்களோட அவனுங்களோட அயோக்கியத்தனத்துல உங்க வாழ்க்கையை வீணடிச்சிடாதீங்க. அம்பேத்கர் ஒன்னும் ஆடு கிடையாது, அவர் சிங்கம். அம்பேத்கர் ஒன்னும் ஆடு கிடையாது, அவர் சிறுத்தை. ஆட்டுத்தலையை வெட்டுற மாதிரி அவர் சிலையை சாச்சிடவும் முடியாது, அவர் சித்தாந்தத்தை வீழ்த்திடவும் முடியாது. சிலையே சாஞ்சிட்டாலும் சிதையாது சித்தாந்தம். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.